வணக்கம். உங்கள் லெஜண்ட் சரவணாவில் அக்ஷய திருதியை முன்னிட்டு தங்க நகைகளுக்கு பவுனுக்கு ரூபாய் 2000 தள்ளுபடி. ஏப்ரல் 22 முதல் மே 4 வரை ரூபாய் 2000 தள்ளுபடி. அக்ஷய திருதியை பொன்னாளில் மேலும் மேலும் பொன் சேர்ந்திட வாழ்த்துகிறோம். உலகின் மிகப்பெரிய single display jewellery, the legend new Saravana stores, பிரம்மாண்டமாய் பாடி.
வணக்கம் நண்பர்களே, மறுபடியும் ஒரு எக்ஸ்பிளைனர் வீடியோவுக்கான ஒரு தருணம் வந்திருக்கிறதாக நான் காண்கிறேன். ஏனென்றால் இப்போது சிந்து நதியை வைத்துக்கொண்டு பெரிய ஒரு சர்ச்சை போய்கொண்டிருக்கிறது. அதாவது சிந்து நதியில் இருக்கின்ற நதிநீரை நாம் வந்து அப்படியே நிறுத்திவிட்டோம், இதனால pakistan இனி அதாவது பீக் சம்மர்ல வந்து ஏறத்தாழ ஒரு டேப் ஆஃப் பண்ற மாதிரி நாம் வந்து ஆஃப் பண்ணிட்டோம், அதனால இது pakistan உக்கு பெரும் பாதிப்புக்கு உள்ளாக போறது என்றெல்லாம் பேசிக் கொண்டிருக்கிறோம். சிந்து நதி ஒரு டேப் கிடையாதுங்க, அதை அப்படியெல்லாம் ஆஃப் பண்ண முடியாது. சிந்து நதியினுடைய பொட்டன்ஷியல் என்று பாத்தீங்கன்னா 168 மில்லியன் ஏக்கர் ஃபீட் அதனுடைய பொட்டன்ஷியல். அதுல வந்து ஏறத்தாழ பாதி ரியலைஸ் ஆகும்னு கூட வைத்துக் கொள்ளலாம். மில்லியன் ஏக்கர் ஃபீட்னா அது வந்து 1 மில்லியன் ஏக்கர்ல ஒரு அடிக்கு நிற்கின்ற தண்ணீரை தான் மில்லியன் ஏக்கர் ஃபீட் என்று கூறுவார்கள். அப்போ 1 மில்லியன் ஏக்கர் என்றது எவ்வளவு என்று பாத்தீங்கன்னா சென்னை மெட்ரோபாலிட்டன் ஏரியா இருக்கு இல்லையா, ஏறத்தாழ ஒரு 1500 ஸ்கொயர் கிலோமீட்டர் வருகின்ற ஏரியா. அந்த என்டையர் ஏரியானுடைய ஒரு ஏறத்தாழ ஒரு 3 பங்கு வருகின்ற இடத்தில் வந்து ஒரு அடிக்கு நிற்கின்ற தண்ணி தான் 1 மில்லியன் ஏக்கர் ஃபீட். அப்ப இந்த 1 மில்லியன் ஏக்கர் ஃபீட்டை நீங்கள் 1 மில்லியனே எவ்வளவு இருக்கிறது, இது 168 மில்லியன் ஃபீட்னால் எவ்வளவு ஏக்கர் ஃபீட்னால் எவ்வளவு இருக்கும் என்று நாம் சற்றே யோசித்து பார்க்க வேண்டும் என்று நான் கருதுகிறேன். அப்ப இந்த அளவுக்கான தண்ணியை வந்து டப்புன்னு நாம் வந்து ஆஃப் பண்ணிட்டோம், அதனால வந்து இப்போ இவர்களுக்கு pakistan உக்கு பெரிய பாதிப்பு ஏற்படுது என்றெல்லாம் சொல்றது வந்து சுத்த போங்கு, அது நடைமுறைக்கு சாத்தியமில்லாத விஷயம். முக்கியமாக இதுதானுங்க, 6 நதிகள் வந்து 3 ஈஸ்ட் ஃப்ளோயிங் ரிவர்ஸ் இருக்கு, 3 வெஸ்ட் ஃப்ளோயிங் ரிவர்ஸ் இருக்கிறது. அதாவது வெஸ்ட் ஃப்ளோயிங்னா pakistan பக்கம் பாய்கின்ற நதிகள் இருக்கிறது. சிஜேஐன்னு நாம் வந்து சுருக்கமாக சொல்லலாம். அதாவது செனப், ஜூலம், அதே மாதிரி இண்டஸ், இந்த 3 நதிகள் அவர்களுக்கும், ரெவி, பியாஸ், சட்லஜ், இந்த 3 நதிகளினுடைய நீர் வந்து நமக்கும் இருக்கின்ற ஒரு ஒப்பந்தம் தான் இந்த இண்டஸ் உடன்படிக்கை. அப்ப இந்த உடன்படிக்கை இனி வந்து செயல்படாது என்று சொன்னவிட்டால் அதுல பல பல சரத்துக்கள் இருக்கிறது. ஆனால் அப்படி டேப் எல்லாம் ஆஃப் பண்ற மாதிரி நிச்சயமாக மூட முடியாது. இது தாராளமாக நாம் வந்து பயன்படுத்திக் கொள்ளலாம். ஆனால் அது பயன்படுத்துறதுக்கு ஒரு பக்ராநங்கல் மாதிரி அட்லீஸ்ட் ஒரு 20 டேமினுடைய தேவைப்படுகிறது. அதற்கான சாத்தியக்கூறுகள் இப்போது கிடையாது.